ज्योति बिंदु परमात्मा से है मेरी आत्मा, अब चल कर ले मिलन। परमानंद का अनुभव कर, ओ परमानंद।
ஓம் சாந்தி. ஜூன் 19, 2024. காலை முரளி BAPDADA மதுபன். இனிமையான குழந்தைகளே, தந்தையின் நினைவில் நிலைத்திருப்பதும் மற்றவர்களுக்கு அதனை நினைவுபடுத்துவதுமே பிரதான சேவையாகும். நீங்கள் எவருக்கும் தந்தையின் அறிமுகத்தை கொடுத்து அவர்களுக்கு நன்மை பயக்க வேண்டும். கேள்வி: எந்த ஒரு சிறிய பழக்கம் உங்களை பெரிய அளவில் கீழ்ப்படிவற்றவர் ஆக்குகிறது? அதிலிருந்து பாதுகாக்கப்படுவதற்கான வழிமுறை என்ன? பதில்: எதையாவது திருடிவிட்டு அதனை மறைக்கும் பழக்கம் ஒருவரிடம் இருக்குமாயின் அது மிகப்பெரிய கீழ்ப்படிவின்மையாகும். வைக்கோலை திருடுபவர்களால் நூறாயிரத்தையும் திருட முடியும் என்று கூறப்படுகிறது. ஒருவர் பசியில் இருக்கும் பொழுது பேராசை காரணமாக எதனையாவது முதலில் அனுமதியை பெறாமல் உண்பாராயின் இவ்விதமாக திருடுவதும் மிகப்பெரிய தீய பழக்கமே ஆகும். அந்த பழக்கத்திலிருந்து விடுபடுவதற்கு தந்தை பிரம்மாவை போன்று ஒரு நம்பிக்கை பொறுப்பாளராகுங்கள். நீங்கள் அத்தகைய பழக்கங்களை கொண்டிருந்தால் தந்தையிடம் அவை பற்றி நேர்மையாக கூறுங்கள். ஓம் சாந்தி. தாரணைக்குரிய சாரம் 1. பௌதிக சேவையுடன் நீங்கள் சூட்சும சேவையையும் பிரதான சேவையையும் செய்ய வேண்டும். அனைவருக்கும் தந்தையின் அறிமுகத்தை கொடுங்கள். ஆத்மாக்களுக்கு நன்மை செய்யுங்கள். நினைவு யாத்திரையில் நிலைத்திருங்கள். இதுவே உண்மையான சேவை. இந்த சேவையில் மும்முரமாக இருங்கள். உங்கள் நேரத்தை வீணாக்காதீர்கள். 2. விவேகிகளாகி 5 விகாரங்கள் என்ற தீய ஆவிகளை வெற்றி கொள்ளுங்கள். திருடுதல், பொய் பேசுதல் போன்ற பழக்கங்களை அகற்றிவிடுங்கள். நீங்கள் தானம் செய்தவற்றை திரும்பவும் பெறாதீர்கள். ஆசீர்வாதம். பௌதீக நோய்களின் எண்ணங்களிலிருந்து விடுபட்டு இருந்து உங்களை குறித்து தூய சாதகமான எண்ணங்களையும் பிறருக்காக ஞான எண்ணங்களையும் தூய சாதகமான எண்ணங்களையும் கொண்டிருப்பீர்களாக.
ஷரீர நோயை கொண்டிருப்பது ஒன்று, அந்த நோயினால் நிலை குலைந்து போவது வேறொன்று. நோய் வரவேண்டும் என்பது நியதியாகும். ஆனால் அதனால் உங்களுடைய மேன்மையான ஸ்திதியில் நீங்கள் நிலை குலைந்திருந்தால் அது அந்த பந்தனத்தில் சிக்கிக் கொண்டிருப்பதற்கான அடையாளமாகும். பௌதீக நோயின் எண்ணங்களிலிருந்து விடுபட்டு இருந்து தங்களுக்காக தூய சாதகமான எண்ணங்களையும் ஞான எண்ணங்களையும் கொண்டிருப்பவர்களே பிறருக்கான தூய சாதகமான எண்ணங்களை கொண்டிருப்பவர்கள் ஆவார்கள். இயற்கையை பற்றி அதிகம் சிந்திக்கும் பொழுது நீங்கள் கவலையின் ரூபமாகின்றீர்கள். இந்த பந்தனத்திலிருந்து விடுபட்டிருப்பதே கர்மாதீத் ஸ்திதி என்று அழைக்கப்படுகிறது. ஸ்லோகம்: அன்பு சக்தியானது மலை போன்ற பிரச்சனையையும் தண்ணீரை போன்று லேசாக ஆக்குகிறது. ஓம் சாந்தி.
अब चल कर ले मिलन, अब चल कर ले मिलन, अब चल कर ले मिलन, अब चल कर ले मिलन।